இனியோருக்கு அன்பு வணக்கம். எங்களது Tamil Speech சேனலின் கதை சொல்லி பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை சமவெளி. இதை எழுதியவர் வண்ணதாசன். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் பிறந்திருக்காரு. இப்போதைக்கு வயசு வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு வயதாகிறது இவருக்கு. இவர் வந்து கல்யாண்ஜிங்கிற பேரில் கவிதைகளும் எழுதுவார். இவர் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவர் வந்து டி கே சிவசங்கரன், டி கே சி அப்படிம்பாங்க, அவரோட பையன். இவர் எழுத ஆரம்பித்து தீபம் இதழில் அறிமுகமாகி தாமரை இதழில் தனது படைப்புகளை தொடர்ந்து வெளியிட்டவர். பின்னர் கணையாழி இதழிலும் இவரது ஆக்கங்கள் வெளிவந்தன. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள். இவரது எழுத்தில் வந்து வாசகர்களை ஈர்க்கிற சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சிறப்பான எழுத்து நடை கைவரப்பெற்றவர். அழகியல் கூறுகள் மீது இவரது தனி ஈடுபாடு உண்டு. இயற்கையை வழிபடும் மனநிலையை இவரது ஆக்கங்களில் நாம் காண முடியும். நல்லா திருப்பி சொல்கிறேன், இயற்கையை வழிபடும் மனநிலையை இவரது ஆக்கங்களில் நாம் காண முடியும். இவரது கவிதைகளில் வெளிப்படும் உலகத்திற்கும் வாழ்க்கைக்கும் நெருக்கமான தொடர்பு இருப்பதை நாம் படைப்புகளை படித்தால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த கதையின் நாயகன், சமவெளி கதையின் நாயகன் வந்து ஒரு ஓவியன். கதை எப்படி ஆரம்பிக்கிறார்னா, ஒரு வட இந்திய நடிகையைத்தான் முதலில் வரைய ஆரம்பித்தான். அது நேர்த்தியான கருப்பு வெள்ளை படமாய் வந்தது. அந்த படத்தில் பார்க்குறப்ப உயிர் இருக்கும், நல்ல திடகாத்திரமான உடம்பு, திரட்சியான மார்புகள், அவருடைய தோற்றம் அந்த காலை முழங்காலை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்க மாதிரி அந்த ஓவியம் முடிஞ்சிருக்கும். ஒரு சொல்ல முடியாத ஒரு ஆரோக்கியம், நம்பிக்கை அந்த புகைப்படத்திலிருந்து வெளிப்பட்டு இந்த ஓவியனையே வந்து சேரும். அந்த பெண்ணுக்கு முதல்ல வந்து சாதாரணமாக இருக்கிற அந்த பெண்ணுக்கு வந்து காதணிகள் வரைவான், கழுத்து மாலை வரைவான். எல்லாம் வரைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா சர்வ லட்சணமாக ஒரு பெண், அது வந்து இந்த ஒரு நீக்ரோ பெண் அங்கே வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி தெரியும். முதல்ல வந்து அந்த பெண்ணோட முகத்தில் வந்து ஏதோ ஒரு சுகம் இருக்க மாதிரி தெரியும். அப்புறமா பார்த்தீங்கன்னா அது ஒரு நிறைவாக மாறிடும். அந்த நகையெல்லாம் அணிகலன்கள்லாம் போட்ட பிறகு அந்த வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கிற ஒரு பெண் அமர்ந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி தோணும். உனக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை எக்கச்சக்கமாக வந்துடும். நம்மளுக்கு வந்து எதுவும் தாமதமாக இல்லை, இந்த புள்ளியில் இன்னைக்கு இந்த இடத்துல வாழ்க்கை ஆரம்பித்தா கூட நமக்கு வந்து ஏகப்பட்ட உயரங்களை நம்ம எட்டலாம்.
ஒரு அலுவலகத்தில் போய் உட்காந்துக்கிட்டு நாற்காலிக்கு ஒரு காலை விட்டுக்கிட்டு திணிச்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மனதின் மென்மையான பிரதேசங்களில் பூந்தோட்டம் போட்டு விடலாம் அப்படிங்கிற மாதிரியான கற்பனை வரும். அவனுக்கு பின்னாக அந்த படமே இவனுக்கு வந்து ஒரு நம்பிக்கைகளை, ஏகப்பட்ட நம்பிக்கைகளை மனசில் விதைக்கும். அந்த படத்தை அப்படி வச்சுட்டு தூரத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு தலையணையை அண்டை கொடுத்துக்கிட்டு அந்த ஓவியத்தை பார்ப்பார். ஓவியத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும் திடீர்னு டப்புன்னு என்ன பண்ணும், மனசுக்குள்ளே ஒரு உறுத்தல் வரும். சுற்றுப்புறத்தை பார்ப்பார். பார்த்தோன்னா ஒரு பழைய நசுங்கின வெண்கல டம்ளரு, அதுக்கு பக்கத்தில் புதிய பானத்தின் இலவச அறிமுகம், அதாவது ஒரு குளிர் பானத்துக்காக விளம்பரம் வரைஞ்சிருப்பார் அவர். அதுக்கு அவங்க வந்து அந்த கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த பானத்தோட குடித்த காலி கப்புகள்லாம், அந்த பேப்பர் கப்பெல்லாம் நிறையா இருக்கும். வண்ணம் வண்ணம் குடைத்த ஒரு பாக்ஸு அது இருக்கும். பக்கத்தில் மிக சாதாரணமான ப்ரஷ்ஷு, அதாவது வெறும் ப்ரஷ்ஷுன்னு சொல்லல அவர், மிக சாதாரணமான ஒரு ப்ரஷ் இருக்கும். அந்த பத்திரிகை வந்து இதுதான் தன்னுடைய உலகம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நகர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடியில் ஒரு கசகன புடவை பொண்டாட்டியோட தொங்கிட்டு இருக்கும். அந்த பையனோட ஸ்கூல் யூனிஃபார்ம் அது கசங்கி கசங்கி போய் அதுவும் தொங்கிக்கிட்டு இருக்கும் கொடியில். அது பக்கத்தில் இவர் எழுதின கவிதைகள் அழகான ஒரு பழைய தச்சு தச்சு தச்ச ஒரு நோட்டு, அதில் பழைய கவிதைகள்லாம் கிடக்கும். அது இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நோட்லேயே பொண்டாட்டி எழுதின வண்ணாங் கணக்கு இருக்கும். அதில் அவர் மனைவி ஒரு கையெழுத்து அந்த வண்ணாங் கணக்கும் இருக்கும். இந்த ஏழ்மை, இந்த வறுமை எல்லாமே இப்போது கிடைக்கிற இந்த ஒரு நிம்மதியில் எல்லாத்தையும் வந்து ஓவர் கம் பண்ணிடலாம் அப்படின்னு தோணும். இதெல்லாம் எப்படி தோணுச்சு இவனுக்கு? இதெல்லாம் அந்த ஓவியம்தான் காரணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பார். இவ்வளவு வயதுக்கு அனுபவத்திற்கு பின்னால் அந்த பச்சை புல்லில் இருக்கிற காலமும் அந்த மைதான விசாலத்தின் மேல் கவிந்த வானமும் இவனுக்கு இரண்டாவது சுதந்திரத்தை அளித்தது. இடையில் எத்தனை வருடங்களிலும் இவனுக்கு திருமணமான போதும் குழந்தை பெற்ற போதும் கூட இல்லாத ஒரு நம்பிக்கை, மகிழ்ச்சி இப்போது அவனுக்கு கிடைச்சிருச்சு. இந்த படத்தில் உபயோகிக்கிறதுக்காக முதல்ல கருப்பும் பிரவுனும் பொன் வண்ணமும் கலந்த கலவையை தேர்ந்தெடுத்து கொண்டதுதான் இதுவரை நிகழாதது என்று பட்டது. யோசனைகள் எதுவுமின்றியே இந்த கலரை தீர்மானம் செய்த பொழுது இந்த பலம் அவனுக்கு முளைக்க தொடங்கியிருக்க வேண்டும். பார்க்கிற ஒவ்வொரு தடவைக்கும் அந்த முகம் காட்டுவது போல் படம் புதிது புதிதாக தோன்றியது. மிகவும் திறந்திருந்த மார்புக்கு மேல் கழுத்தை ஒட்டி அந்த அணிந்திருந்த ஆதிவாசி ஆபரணத்துக்கும் நகங்களில் பூசிய அந்த புதிய பரிமாணத்தை கொடுத்தது.
முகவாய் கீழே தெரிந்த ஒரு காரை எலும்பு வரை விழுந்த நிழலுக்குள் பதுங்கியது போல ஒரு பக்கத்தின் நகை மங்கலாக இருந்ததன் கச்சிதம் தன்னுடைய விரல்களுக்குள் இருந்ததை அறிய அவனுக்கு திருப்தியாக இருந்தது. அதாவது அந்த ஓவியத்தையும் பல வகையில் அவர் வர்ணிக்கிறார். அப்போ அந்த நீளமான விரல்கள் அவரோட மன மனைவிக்கு அடிக்கடி பிடிக்கும். அடிக்கடி நகத்தை கடத்தி கடத்தி குட்டையான அந்த விரல்களுக்கு மேலே அவள் வந்து நெயில் பாலிஷ் போட்டிருப்பா. சில விஷயங்களில் மனைவி வந்து மனைவியை பற்றி சொல்கிறார். சில விஷயங்கள் மனைவி வந்து ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்தா. இவர் ஓவியனாக்கா அவ வந்து அவளும் அவளுக்கும் ஒரு கற்பனையெல்லாம் இருந்துச்சு. அவளுக்கு தண்ணீர் ரொம்ப பிடிக்கும். எந்த ரூபத்தில் இருந்தாலும் தண்ணீருடன் ரொம்ப சிநேகமாக இருந்தாள். அருவிகள் நதிகள் இருக்கிற இடங்களிலெல்லாம் எந்த சமயங்களிலும் மகிழ்ச்சியாக இருப்பாள். கல்யாணமானவுடன் சில நாட்களில் கிராமத்து மொட்டையன் கோவிலுக்கு பொங்கலிடப் போகும் பொழுது குறுக்கே வந்த ஓடைக்குள் மாட்டு வண்டி நிறுத்த சொல்லி அந்த ஆற்றுல இறங்கி நடப்பா அவ. மழையை மழை தண்ணீரை ஜன்னல் கம்பிகளுக்குள் முகத்தை புத புதைத்து கொண்டு மணிக்கணக்கில் பார்த்து கொண்டிருப்பாள். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் படுத்திருந்தவ திடீர்னு காணாம போயிருப்பா. பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு போக எந்திரிச்சேன், அவள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வாசலில் தெரிஞ்ச வானத்தை தெரிஞ்ச நிலவு வந்து என்னை வந்து ம நிறுத்தி விட்டேன் அப்படின்பா. பார்த்தா வானத்தில் ரொம்ப நிலவு அழகாக இருக்கும். அது மாதிரி இயற்கையை ரசிக்க தெரிந்த மனைவி அவள். என்ன இப்படி இவ அந்த மாதிரி நடத்திக்கிட்டே இருக்கப்போ திடீர்னு பார்த்தா மனைவி வீட்டுக்குள்ளே வருவாள். மளிகை ஜாமான் வாங்க போயிருப்பா. மனைவி வீட்டுக்குள்ளே வருவா. என்ன இப்படி சின்ன பிள்ளை மாதிரி எல்லாத்தையும் பரத்தி போட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவள் வந்து நேராக, அதாவது இவரோட ஓவியத்தெல்லாம் பார்க்க மாட்டா, நேராக கொள்ளைக்கு நடப்பாள். கொள்ளைக்கு நடந்து அங்கே காய போட்டிருந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வருவாள். எடுத்துகிட்டு வந்து அந்த மளிகை ஜாமான பக்கத்தில் வச்சு துணியெல்லாம் கீழே போட்டுட்டு எடுத்து எடுத்து மடிக்க ஆரம்பிப்பாள். துணியெல்லாம் மடிக்கிறப்ப என்ன பண்ணுறா, அவள் வந்து ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுது அமைதியாக இருக்க மாட்டாள். ஒரு செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப சைடில் வச்சு அவள் வந்து ஒரு பேச்சை துணைக்கு அழைச்சிக்குவா. அப்போ பேசுகிறப்ப என்ன பண்ணுவா, இந்த பனியெல்லாம் பாருங்கள் பொத்த பொத்தலாக இருக்குது, பசங்க பனியன் ரெண்டு வாங்கணும் புதுசாக அப்படின்பா. அது கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாவாடை கூட நிறைய இடத்துல கிழிஞ்சு போயிருக்கு, அதையும் புதுசாக மாற்றணும் அப்படின்பா. அப்போ வந்து என்ன பண்ணுவான் அவன், அந்த வரைஞ்சான ஓவியம் அதை எடுத்துக்கிட்டு போய் செவுத்துக்கிட்ட வச்சு அந்த ஓவியத்தை இங்கே பார், இது உனக்கு பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா அப்படின்னு அந்த ஓவியத்தை பார்த்து கேட்பான் அவன். அந்த மனைவி நிமிர்ந்து பார்ப்பா. ஓவியத்தை பார்த்துட்டு நல்லா தான் இருக்குது, ஆனால் இதெல்லாம் வீட்டில் மாட்டக்கூடாது, அசிங்கம் அப்படிங்கிற வார்த்தை பட்டுன்னு சொல்லிடுவா. அந்த அடி இருக்குல்ல, அந்த வார்த்தைகள் அது அந்த அடி வந்து இவனுக்கு வந்து எங்கே எப்படி விழுந்துன்னு தெரியாது. டோட்டலாக மனசு சுக்குநூறாக சிதைஞ்சு போயிடும். கையில் இருக்கிற அந்த ஓவியத்தை அப்படியே கீழே விழுந்துடும். அவன் என்ன பண்ணுவான், அது வந்து அதாவது இவன் மனசை காயப்படுத்திட்டோமேங்கிற உறுத்தல் அவளுக்கு கொஞ்சம் கூட இருக்காது. அவள் பாட்டுக்கு அடுப்படிக்கு போவா. அடுப்படியில் போய் பாத்திரங்கள்லாம் உருட்டிக்கிட்டு இருப்பாள். ஒரு பாட்டில் மூடி கரண்டு கீழே விழுவும். அதெல்லாம் துல்லியமாக இவனுக்கு கேட்கும். ஆக அவள் வந்து வேறு வேலையெல்லாம் ஆழ்ந்துட்டான். இந்த ஓவியம் அவளுக்கு ஒரு பொருட்டாக இல்லை அப்படிங்கிறத இவன் உணர்வான். திருப்பி என்ன பண்ணா, கொஞ்சம் கழிச்சு வெளியே வருவாள். வெளியே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா காலையில் கையில் வந்து காலியாக நாலு பாட்டில் இருக்கும். அந்த மளிகை ஜாமான்கள்லாம் பக்கத்தில் வந்து உட்காருவாள். உட்காந்தோன்னே இவன் அவனை மனசு உடஞ்சி போச்சு, அதை காட்டிக்காம நேராக போய் அவள் பக்கத்தில் போய் உட்காருவான். அவள் என்ன பண்ணா, மளிகை ஜாமானை பிரித்து பிரித்து ஒவ்வொரு பாட்டிலையும் கொட்டுவாள். அப்போ பொட்டுக்கடலையை கொட்ட போவாள். பொட்டுக்கடலை கொட்ட போகும்போது இவனுக்கு நீட்டுவாள். ஒரு நாலஞ்சு பொட்டுக்கடலையை எடுத்து நீட்டுவா. இவன் கையில் வாங்கி வாயில் போட்டுக்குவான். அதாவது ஒரு படைப்பாளியின் நிலைமை, அந்த வறுமை அவனுக்கு எந்த அளவுக்கு அவனை பாதிக்க வைக்கிது அப்படிங்கிறத ரொம்ப அழகான, அதாவது அவன் ஓ வரைஞ்ச வரைஞ்சது மட்டும் ஓவியம் இல்லை, ஒரு எழுத்துலேயே ஒரு ஓவியம்தான் அப்படின்னு சொல்லலாம். என் மனசையும் ரொம்ப பாதித்த கதை இது. அவ்வளோதான் கதை. நன்றி, வணக்கம்.